ஒரு வழியா எங்க வீட்ல இருந்து தனியா அழைச்சிட்டு வந்துட்ட. வா, வலது காலை எடுத்து வச்சு வா. எங்க ஓடுற? ரொம்ப சந்தோஷப்படாத, எங்க வீட்ல இருந்து என்ன பிரிச்சுட்டு வந்துட்டேன்னு. இங்க எல்லா வேலையும் தனித்தனியா தான் செய்யணும். வா, ஏரியா பிரிப்போம். சமைக்கிறது உண்டு,
ஜாமான் கழுவுறது உண்டு,
வீட்டை கிளீன் பண்றது உண்டு,
இப்போ பாத்ரூம் கழுவுறது உண்டு.
துணி துவைக்கிறது எந்து,
நீயா துவைக்க போற? மிஷின் தானே துவைக்க போகுது. அப்ப துவைச்சு காய போடுறது உண்டு.
காய போட்டதை எடுத்து மடிச்சு வைக்கிறது உண்டு,
மளிகை ஜாமான் காய்கறி எல்லாம் வாங்குறது உண்டு.
குப்பைய போடுறது உண்டு. மனைவி பசிக்குது, சாப்பாடு ரெடியா?
எப்பவோ ரெடி, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
என்னடி இது? இது பிரேக்ஃபாஸ்டா?
தம்பி, சமைக்கிற டிபார்ட்மெண்ட் எந்த, சோ என்ன கொடுத்தாலும் மூட்டு சாப்பிடணும்.
அம்மா. ஹலோ அம்மா. ஆ நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? சாப்பாடாம்மா? அது வந்து
என்ன சொல்ல போற?
எட்டும் பாலும்
என்ன சொல்ல போற?
புரிஞ்சிருச்சு. ஹலோ அம்மா, பூரி, பொங்கல், இட்லி, வடை. ஆமாம்மா, இத்தனையும் உன் மருமகதாம்மா பண்ணா. சரி, நீ உடம்பு பார்த்துக்கோ, வைக்கிறேன். அம்மா அம்மா அம்மா, எப்பம்மா என்ன பார்க்க வர? அம்மாதான். சரிம்மா. ஏய் இருடி இருடி இருடி, ஏன்டி இவ்வளவு கஷ்டப்படுற? சமையல் சைடு வரமாட்டேன்னு தான் சொன்னனே தவிர வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லல. தள்ளிக்கோ. இதெல்லாம் எடுத்துட்டு சும்மா அப்படி வச்சின்னா என்னது? சரி, இவ்வளவு பண்ணியே அடுப்ப பத்த வச்சியா?
மறந்துட்டேப்பா.
லைட்டர் கொடு. ஒரு நிமிஷம் இதை புடி. என்னடி இது? அப்பளத்தை என்ன கழுவிட்டு இருக்கியா?
ஹெல்தியா இருக்கலாம்ல, அதனால ஆயில் அவாய்ட் பண்றதுக்காக தண்ணியில பண்ணப்பா.
ஓ, எப்படி இந்த அப்பளம் தானே?
ம் ம்
எனக்கு பொரிச்சு எடுத்துட்டு வரியா? ஆ, அடுப்பு ஆன் பண்ணிட்டு பொரிச்சு எடுத்துட்டு வரியா? ம், ஓகே.
ஏண்டி என்னாச்சு?
மூணு மாடி ஏறி இறங்கி குப்பையை போட்டு வரேன்டா. இவன் மட்டும் ஜாலியா இருக்கான், உனக்கு ஏதாவது வேலையை கொடுக்கணுமே. ஏய் கனவா, வீட்டுல மளிகை சாமான் காய்கறி எல்லாம் தீந்துருச்சு, போய் வாங்கிட்டு வா.
ஓகே.
அதுக்குள்ளவா? இவன் மட்டும் ஜாலியா இருக்கானே, இவனுக்கு ஏதாவது வேலையை கொடுத்தாகணுமே. டேய் கனவா, போய் சிக்கன் எடுத்துட்டு வரியா? உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி செஞ்சு தரேன்.
ஆ
அதுக்குள்ளவா? டேய் கனவா, பாத்ரூம் கழுவுறது உன் வேலை தானே, போய் கழுவு போ.
ஆ
அதுக்குள்ளவா? டேய் கனவா, ரொம்ப டயர்டா இருக்குடா, ஏதாவது ஆர்டர் போட்டு சாப்பிடலாமா?
ஆ ஓகேப்பா, ஆர்டர் போட்டுடலாம். நான் போடுறேன். என்ன வேணும்?
உம் ஏதாவது தோசை போட்டு விட. ஆமா, ஒரு தோசை எவ்வளவு காட்டுது?
அது ஒரு நூற்றம்பது ரூபா வரும்.
நூத்தி ஐம்பது ரூபாயா? அது நீ முப்பது ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா, நானே உனக்கு ஊத்தி தரேன்.
ஆ ஓகேப்பா.
அதுக்குள்ளையா? கடைசி வரையும் நீ நகரவே மாட்டல்ல.
ஆ எப்போ வர? சாயங்காலமா? சரி சரி. பா, தம்பி நம்மளை பார்க்க வந்துட்டு இருக்கானா, வரப்ப இதை வாங்கிட்டு வரணுமான்னு கேட்குறான்.
ஆகா, இவன் தம்பி வந்தா எல்லாத்தையும் தின்னே காலி பண்ணிடுவானே. பேசாம அவனே வாங்கிட்டு வர சொல்லிடுவோம். வரப்ப ஒரு அஞ்சு கிலோ பொன்னி அரிசி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ ஓகே.
அப்புறமா பருப்பு வேற கொஞ்சம் தீர்ந்து போயிடுச்சு, கொஞ்சம் பருப்பு, அப்புறம் இந்த காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ
கறி வாங்கிட்டு வர சொல்லுங்க, தம்பிக்கு சமைச்சு போடுவோம்.
ஆ சரி சரி
முக்கியமா பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி டெய்லி ரெண்டு முட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா?
ஓ ஆமாம்.
அதனால வரப்ப ஒரு ரெண்டு டசன் முட்டையும் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரி சரி.
அவ்வளவுதான்.
ஆ கேட்டுச்சா மச்சான்? மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க வரப்ப.
மச்சானா?
ஆமா, ஓ தம்பி எனக்கு மச்சான் தானே?
ஹலோ தம்பி,
ஆ பாத்தீங்களா மக்களே, அவங்களுக்கு வந்தா ரத்தமா, எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா.
ஏண்டா இது இதுல மாட்டிட்டு போக எவ்வளவு நேரம் ஆகும் உனக்கு? இது தூக்கி சிங்க்ல போடுறதுக்கு உனக்கு என்ன? எப்படிதான் என் மாமியார் இத்தனை வருஷம் இவனை வச்சு மேய்ச்சாங்கன்னு தெரியவே இல்லைங்க. உங்க புருஷன் இப்படிதான் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.
அவ கிடக்குறா. நீங்க சிஜி கப்பல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க.